astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கரகாலத்தில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்தொம்போது நாட்கள், அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்குள்ள பாருங்க குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை இந்த நான்கு மாதங்களும் ராசிக்குள்ள பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ள வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் போது என்னென்ன மாற்றங்கள், வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் உண்மையில் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த வக்கர காலங்களில் பாருங்க சூரியனை விட்டு அந்த கிரகம் வெகு தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தனது சுய வேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அப்போ ராசிக்குள்ள குரு பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அது தனது இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். ஒரு கிரகம் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் வக்கர காலங்களில் பாருங்க நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய வக்கர காலம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல குரு பகவான் பாருங்க சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் அப்படின்னா இந்த குரு பகவான் தான். இன்னும் சொல்ல போனால் நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர், ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல குரு பகவான் பாருங்க நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்த இடம் பாருங்க பலம் பெறும். குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆன்மீகத்தில் ஒருவர் அதிக நாட்டமுடையவராக இருக்கிறார் அப்படின்னா அதற்கு குரு பகவானும் ஒரு காரணம். அதாவது பேரின்ப காரகன் பாருங்க இந்த குரு பகவான். அதே போல தனக்காரகன், புத்திரக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த குரு பகவான். சரி, இந்த குரு பகவான் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் போது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும். அதுக்கு முன்னால ரிஷபம் பாருங்க காலபுருஷ தத்துவத்துல ரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிரன். ரிஷபராசிக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் இரண்டாம் மாதம் இந்த ராசிக்குள்ள வரும்.
பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே சகிப்புத்தன்மைங்கிறது இருக்கும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கும். அதே போல் எப்போதும் கலகலப்பாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். அன்புக்கு அடிபணிவார்கள், ஆணவத்துக்கு ஒரு நாளும் அடிபணிய மாட்டார்கள். அதே போல் அழகுக்கு இவர்கள் தான் அளவுகோல். எப்போதும் பாருங்க, ரிஷபராசினாவே ஒரு அழகு அப்படிங்கிறது இருக்கும். கட்டுடல் கொண்டவர்கள். அதே போல் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே, வாழும் பொழுதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் சுக்கிரன் கலைக்கு காரகன். அப்போ இசை, நடனம், நாட்டியம், சங்கீதம், சிற்பம் இதிலெல்லாம் அதிக ஆர்வம் உடையவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். வாகன யோகம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்போதும் இருக்கும். அதே போல் நீர் சார்ந்த யோகம் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் கலைத்துறையில் அதிகம் சாதிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஜவுளி சார்ந்த துறை, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையிலெல்லாம் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க இப்போ கோச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள guru பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பாருங்க guru ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் ராசிக்குள்ள guru பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் பாவிங்க, அவர் வந்து ராசிக்குள்ள இருக்கிறார். அதே போல ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவும், பத்தாம் இடத்துல சனி பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ராசிக்குள்ள guru சஞ்சாரம் செய்வது பாருங்க என்னைக்கும் பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும், ஒரு டென்ஷனை கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில ஒரு போராட்டம் இருக்கும். அதே போல சொந்த பந்தம் உறவுலாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் பகையாக இருக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா அதெல்லாம் ப இன்னும் சொல்ல போனால் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் அலைச்சலை கொடுக்கும். ஒரு சிலர் பாருங்க கௌரவத்துக்காக வேலையை விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். அதனால் கௌரவம் பார்க்கக்கூடாது ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். பணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பாருங்கள் ராசிக்குள்ள guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தேவையற்ற விரயங்கள் நிறைய வரும். அப்போ ராசிக்குள்ள guru சஞ்சாரம் செய்வது ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா guru ராசிக்குள்ளே இருக்கும்போது அதாவது உங்களை அறியாமலே ஒரு டென்ஷனுங்கிறது இருக்கும், ஒரு மன அழுத்தங்கிறது இருக்கும். ஆனால் இந்த வக்கர காலத்தில் பாருங்கள் அந்த அழுத்தம் குறையும். ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகம் தனது பாருங்க பலனை வந்து மாற்றி செய்யும். இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை, அப்படியே ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய இந்த guru பகவான் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த வக்கர காலங்களை நன்மை செய்யும். அந்த மன அழுத்தம் குறையுங்க. இந்த ஜென்ம guru காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுக்கு அந்த டென்ஷன் குறையும்.
அதே போல் வருவாய் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். தொழிலில் நல்ல ஒரு பிரசித்தி ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஜென்மக்குரு காலகட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பை காண முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயும் ஒரு லாபங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். ஏன் அப்படின்னா அந்த guru வீட்டில் ராகு இருக்கிறார். இப்போல்லாம் பாருங்க, பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே பாருங்க ஒரு உருப்படியான வேலைன்னு சொல்ல முடியாது. சீக்கிரமாக பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பதினோராம் இடத்துக்கு சனி வரப்போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ராஜயோகத்தை அனுபவிக்க இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் கூடுதலான சிறப்பை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த guru பகவான் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரையும் இந்த நான்கு மாதங்களும் பாருங்க இருக்கிற கஷ்டங்கள் மாறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். வக்கரகாலங்களில் guru பகவான் பாருங்க ஒரு அதாவது எதுலேயும் ஒரு ஈர்ப்பை கொடுப்பார். அதாவது என்ன சொல்ல போனால் பணம் இந்த காலகட்டத்தில் புழங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. வக்கர கிரகங்களே என்ன செய்யும்னா, எந்த கிரகம் வக்கரம் பெற்றிருக்கோ அதன் மேலே ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். இப்போ guru தனக்காரகன். அப்போ இந்த காலகட்டத்தில் பணத்து மேலே ஒரு பிரியம் ஏற்படும். அப்போ பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லலாம். பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு குறியாக இருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள் இந்த வக்கர காலத்தில். அதே போல் guru பகவான் தனக்காரகன், அதே போல் guru பகவான் புத்திரக்காரகன். அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா புத்திரக்காரகன் guru பகவான் ராசிக்குள்ள வக்கரம் வக்கரம் வரும்பொழுது அதன் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். அந்த காரகத்துவ வழியில பாருங்க உங்களுக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ பிள்ளைகள் மேலே ஒரு பாசங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகள் மேலே இருந்த கசப்புணர்ச்சி மாறும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் ஏதாவது ஒரு வாக்குவாதம், ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சந்தோஷமான ஒரு பலன்களை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். இப்படி பாருங்க, எதிரையும் ஒரு அதிர்ஷ்டம், எதிரையும் ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல guru பகவான் வக்கரம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாருங்க ஒரு அமைதிங்கிறது இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த டென்ஷன் குறைஞ்சி ரிலாக்ஸாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள். எதிரையும் ஒரு ஈர்ப்புங்கிறது ஏற்படும். அப்போ தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஈர்ப்பு, அதே போல் மற்றவர்கள்ட்ட அனுசரித்து போகக்கூடிய தன்மை, இதெல்லாம் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலம் இந்த நான்கு மாதங்களும் பாருங்கள் ஒரு சிறப்பை உணர முடியும். இந்த ஜென்ம குருவினுடைய தாக்கம் குறையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்த மாதிரி இருக்கும் இந்த காலம். வக்கர காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.